அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். 40 ஹதீஸ்களை மனனம் செய்து இன்ஷா அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்று நாம் காண இருக்கும் 19வது ஹதீஸ் என்னவென்றால், மீசானை நிரப்பக்கூடிய அமல் எது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள், சுப்ஹான் அல்லாஹ் என்ற வார்த்தையை மீசானுடைய தராசின் பாதியாகும். மேலும் அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தை அதனை மீசானை நிரப்பி விடுகிறது. விளக்கம்: மறுமை நாளில் நாம் செய்த நன்மை தீமைகளை மீசான் என கூறப்படும் தராசில் நிறுத்த பார்க்கப்படும். அந்நேரத்தில் நன்மையின் தட்டு கனமாயிருந்தால் சொர்க்கமும், தீமையின் தட்டு கனமாயிருந்தால் நரகமும் அடைவோம். சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறுவதன் காரணமாக மீசானை நிரப்பி விடுகிறது என்பதின் கருத்து. இந்த ரெண்டு வார்த்தைகளும் கணக்கற்ற நன்மை கிடைக்கிறது. எனவே இந்த கலிமாக்களை நாம் அதிகமாக ஓத வேண்டும். ஒருவர் இந்த கலிமாவை மட்டும் ஓதிவிட்டு வேறு அமல்கள் செய்யாமல் அலட்சியமாக இருந்து விடக்கூடாது. மேலும் மற்ற அமல்களை பற்றி ஹதீஸ்களை கவனிக்க வேண்டும். ஆமீன் ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.